ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை குஞ்சியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சர லக்னத்துக்கு மாரகாதிபதி யார், பாதகாதிபதி யார், அவங்களுடைய திசா காலங்களில் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும், அவங்களும் அந்த திசை நடந்தாலும் யோகமாக செய்கிற அமைப்புகள்ல இருக்கா, இல்லை மாரகம் அல்லது பாதகம் ஏதாவது நடந்துருமா, அவங்க யார் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ சர லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அதோடைய தன்மை என்னன்னா சர சர சரம் நகரக்கூடிய லக்னமாகுங்க. இந்த லக்னத்துக்காரங்களுக்கு வந்து இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் மாரகஸ்தானமாகவும் 11ஆம் இடம் பாதகஸ்தானமும் வருங்க. இந்த அமைப்பு என்னென்ன லக்னம் வந்து சரலக்னமா, எந்தெந்த ராசி வந்து சரலக்னமா வருது அப்படிங்கிறத நாம் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து உதாரணம் கட்டத்திலேயே நான் போட்டே உங்களுக்கு காட்டிடுறேன். அப்படின்னா நான் சொல்கிறது உங்களுக்கு டக்குன்னு மனசில் பதியும். சரிங்களா? அதனால் இப்போ பாருங்க, இது மேசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சர லக்னம் ஆகும். ரிஷபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இது வந்து ஸ்திர லக்னம் ஆகும். உபயம், இது வந்து மிதுனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உபய லக்னம் ஆகும். இதாங்க சரம் ஸ்திரம் உபயம், ஸ்தரம் ஸ்திரம் உபயம், இந்த மாதிரி ஸ்டெப்ஸை அப்படியே வரிசையா வருங்க. சரிங்களா? இப்படிதான் நம்ம வரிசையா எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து சர லக்னத்தை பத்தி விவரம் சொல்றேங்க. சரிங்களா? இப்போ சரம் லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா மேஷம், கடகம், துலாம், மகரம், இந்த 4 ராசி வந்து சர லக்னமாக வருங்க. சரிங்களா? இந்த சர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் வந்து மாரகஸ்தானமாகவும் 11ஆம் இடம் பாதகஸ்தானமாகவும் வருங்க. இந்த அதிபதிகள் வந்து அந்த திசை நடந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து மாரகமும் அல்லது பாதகமும் ஏதாவது நடந்துருமா, அவங்க திசா காலங்கள் பிரச்சனை கொடுத்துருமா, ஏதாவது மாரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உயிர் பலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உயிருக்கே ஆபத்து கண்டம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்களா மாரகம் அப்படின்னா. அது மாதிரி மாரக திசை நடந்தால் பிரச்சனை கொடுத்துருமா. பாதகம்னா ஏதாவது பிரச்சனை, அதாவது ஏதாவது அந்த திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு தொழிலையோ குடும்பத்திலையோ ஏதாவது பாதகம் மாதிரி பிரச்சனை ஏதாவது வந்துருமா அப்படிங்கிறது பொதுவாக ஜோதிடத்தில் வந்து ஒரு பயம் எல்லாருக்குமே இருந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா இந்த லக்னத்துக்கு இவங்க மாரகாதிபதியாக வராங்க, பாதகாதிபதியாக வராங்க, இவங்க திசை நடந்தாவே அது பிரச்சனை கொடுத்துருமா அப்படிங்கிறத பயம் எல்லாருக்குமே உண்டுங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அந்த திசையும் அவங்களுக்கு யோகமாக பேசும் அப்படிங்கிறது தான் நான் இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து சர லக்னம் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சரம் வந்து மேஷம், கடகம், துலாம், மகரம் ஆகும். இப்போ நான் ஒவ்வொரு லக்னத்துக்கு என்னென்ன அதிபதிகள் வந்து மாரகாதிபதியாகவும் பாதகாதிபதியாகவும் வராங்கன்னு நான் போட்டே காட்டுறேங்க. சரிங்களா? இப்போ வந்து நான் மேசத்தை ஒன்று வச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ நான் சொல்றது எல்லா லக்னத்துக்கும் பொருந்தும், வேணா நான் பிரித்து கூட உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து மேஷ ராசியில, அதாவது மேஷ ராசியானது லக்னமாக பிறந்தவங்களுக்கு வந்து 2, 7ஆம் இடம் மாரகஸ்தானமாகவும் 11ஆம் இடம் பாதகஸ்தானமும் வரும். இதன் அதிபதிகள் யார் அப்படின்னா இதன் அதிபதி சுக்கிரன் ஆவார். இங்க 11ஆம் இடத்துல அதிபதி சனி பகவான் ஆவார். இவர் மூல திருகோண வீட்டுல ஆட்சி பெறுவார். இவர் பாதகாதிபதியாகவும் ஆவார். சரிங்களா? இப்ப வந்து இந்த அதிபதிகள் வந்து இந்த சர லக்னத்துக்கு வந்து இவங்களுடைய திசையில இந்த மாதிரி அமைப்புல ஆட்சியாக உட்கார்ந்து திசை நடந்தா அது மாரகமும் பாதகமும் செஞ்சிடுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா அது செய்யாது, பாதிப்பு கொடுக்காது, யோகமாக தான் பேசும். அது எப்படி செய்யும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்ப அதுக்கு நான் பதில் சொல்றேன். இப்ப என்னன்னா இங்க இந்த சர லக்னமாக இருந்தாலும் இரண்டாம் அதிபதி யார்? அவர் தனஸ்தானாதிபதி ஆவார் இல்லைங்களா? அங்க தனஸ்தானத்திலேயே அவர் ஆட்சி பெற்று உட்கார்ந்திருந்தா அது குடும்பஸ்தானமும் ஆகும். சரிங்களா? அந்த ஜாதகருக்கு இந்த இடத்துல உட்கார்ந்தா மாரகம் நடக்குமா நடக்காதா அப்படின்னா நடக்காது, யோகமா தான் பேசும். திருமணம் மட்டுமே லேட் ஆகுமே தவிர வேற எந்த பாதிப்பும் வராது. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு 5 வயசு 10 வயசு குழந்தைக்கு வந்து இந்த சர லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துலயோ ஏழாம் இடத்துலயோ சுக்கிரன் உட்காந்து இப்ப தசை நடக்குது, அல்லது மற்ற ராசிகள்ல ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து தசை நடக்குது, இவர் மாரகாதிபதியா வராங்களே அது பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்னு யோசிக்க தோணும். சரிங்களா? இப்போ 5 வயசுல 10 வயசுல ஒரு குழந்தைக்கு இந்த மாரகாதிபதி தசை நடந்தா மாரகம் நடந்துருமானா நடக்காதுங்க. சரிங்களா? அதாவது என்னன்னா அந்த வயசுக்கு ஏத்த மாதிரி தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குமே தவிர அது மாரகமா செய்யுமா அப்படின்னா அதுக்கு வேற விதமாகவும் சேர்த்து யோசிக்கணும். அது எப்படின்னு நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ 5 வயசு 10 வயசு குழந்தைக்கு இப்போ இந்த மாதிரி சுக்கிரன் திசை நடக்குது அப்படின்னா இங்க எந்த மாதிரி அமைப்பு நடக்கும் அப்படின்னா இவருக்கு யோகமாக தாங்க பேசும். சரிங்களா? அந்த மாரகம் ஏதாவது செய்யணும் அப்படின்னா அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த குழந்தை வந்து கீழே விழுந்து எந்திரிச்சு காயப்படும், அல்லது படிக்கிற வயசு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா படிப்புல கொஞ்சம் தடை ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனை தான் அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி கேட்கறது கிடைக்கல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை கிடைக்கும். ஒரு சின்ன குழந்தை என்ன கேட்கும், திங்கிறதுக்கு ஏதாவது திங்கிறதுக்கு அதோட சாமான் ஏதாவது கேட்கும், இல்லை விளையாட்டு சாமான் கேட்கும், இந்த மாதிரி தாங்க கேட்கும். இது மாதிரி ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி இருக்குமே தவிர மேற்கொண்டு பிரச்சனை வராது. சரி, இப்போ சின்ன குழந்தைகளும் பிரச்சனை வருமா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த குழந்தைக்கு இந்த அதிபதி வந்து மாரகஸ்தானத்துல உட்காந்து திசை நடக்குது அப்படின்னா இங்க வந்து அவங்க லக்னாதிபதி எப்படி இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. இங்க வந்து மாரகம் ஏதாவது நடந்துருமா அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு இந்த திசை நடக்குதுன்னு மட்டும் பார்க்காம நடக்குதுன்னு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஆயுளை நம்ம செக் பண்ணணுங்க. சரிங்களா? இப்போ ஆயுளை செக் பண்ணணும் அப்படின்னா லக்னாதிபதி, அஷ்டமாதிபதி, ஆயுள்காரகனான சனி, இவங்களை 3 பேர்ல யாராவது ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருந்தா கொஞ்சம் பிரச்சனை வரும். சரிங்களா? 2 பேர் பாதிக்கப்பட்டிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனை, 3 பேரும் சேர்ந்து பாதிக்கப்பட்டிருந்தாதான் அப்ப மாரக திசை நடந்தாதான் அவங்களுக்கு மாரக உண்டான பிரச்சனை கொடுக்குமே தவிர ஒன்று அல்லது 2 இந்த மாதிரி பாதிக்கப்பட்டா அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிரச்சனை வருமே தவிர மாரகம் நடக்காது. இங்க சுக்கிரன திசை இந்த சரலகணத்துக்கு நடந்துச்சுன்னா நல்ல யோகமா தான் பேசும். இப்ப குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்குமா அப்படின்னு கூட யோசிக்க தோணும். அப்படிலாம் வராதுங்க. இங்க ஆட்சி பெற்று சுக்கிரன் திசை நடந்தா அவங்க தந்தைக்கு வந்து நல்ல தொழில் முன்னேற்றம் அதிகமா இருக்கும், பொருளாதார வளர்ச்சி இருக்கும், இந்த குழந்தை நல்லாவே படிக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரிங்களா? அது படிக்கல, இப்ப நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, படிப்புல தடை வரும் அப்படின்னா உடனே நான் ஆரம்ப கல்வி ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று தான் இருக்காரு அப்படிங்கறதுனால, சின்ன குழந்தை அப்படிங்கறதுனால ஆரம்ப கல்வி 12ஆம் வகுப்பு வரை அப்படிங்கறதுனால இது அவ்வளவா பாதிப்பும் கொடுக்காது. சரிங்களா? உயர்கல்வி அப்படின்னு போயிட்டானா அதுக்கு 4, 9ஆம் இடத்தை பார்த்துக்கணும். சரிங்களா? இது ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தா அதையும் படிப்புல கொஞ்சம் பாதிப்பு கொடுக்குமே தவிர இல்லைன்னா அதையும் நல்ல அமைப்புல இருந்துச்சுன்னா பாதிப்பு கொடுக்காது. இப்ப திருமணம் காலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இந்த மாரக திசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அவங்களுக்கு 2 7ஆம் அதிபதிகள் ஆட்சி பெற்றிருந்தா அந்த திசையை அதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா திருமணம் ஏதாவது தடப்பட்டுட்டு இருக்கும், லேட் ஆகும். சரிங்களா? அதே வக்கரம் ஆயிட்டானா சீக்கிரம் கொடுத்துரும், குடும்பத்துல பிரச்சனை கொடுத்துரும். ஏன்னா கலஸ்தர காரகனும் அவரே ஆவாரு அப்படிங்கிறதுனால கலஸ்தர ஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறதுனால இது காரகோ பாவனாஸ்தில் வந்துருமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த ஆட்சி பெற்றிருக்கிறதுனால அந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? இந்த திசை யோகமாக தான் பேசும், தோஷமா பேசாது. சரிங்களா? இப்போ ஒரு வயசு மீறின வயசு, ஒரு 60-70 வயசுக்கு மேல இந்த மாதிரி அமைப்புல மாரகஸ்தானாதிபதி திசை நடக்குது, அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு மாரகம் நடந்துருமா அப்படின்னா அப்பையும் நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, சின்ன குழந்தைக்கு அவங்க அப்பையும் ஆயுளை செக் பண்ணணும் அப்படின்னு. அப்பையும் ஆயுள் ஸ்தானாதிபதி அதான் சனி பகவான், 8ஆம் ஆயுள் ஸ்தானாதிபதி அந்த இடமும் அந்த அதிபதியும், 8ஆம் இடமும் 8ஆம் அதிபதியும், அடுத்தது லக்னாதிபதி, இவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க அப்படின்னா அதையும் அந்த 60-70 வயசுல மாரகஸ்தானாதிபதி திசை நடந்தாலும் பிரச்சனை கொடுக்காது. வேணா ஆஸ்பத்திரி போய் ஒரு மாசம் 1.5 மாசம் இருந்து வைத்திய செலவு பண்ணி ஏதாவது பரிகாரம் மாதிரி ஏதாவது செய்யற மாதிரி ஏதாவது வருமே தவிர மாரகம் செய்யாது. அதுவும் பாதிக்கப்பட்டு இருந்தாதான் மாரகமும் கொடுக்கும். சரிங்களா? இப்ப மாரகஸ்தானாதிபதி திசை நடக்குது, வலுவா உட்காந்து திசை நடக்குது, பிரச்சனை வருமான்னு நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆயிலை செக் பண்ணிட்டாலும் அதுக்கு வயசுக்கு ஏற்ப மாதிரி பிரச்சனை தான் கொடுக்குமே தவிர மாரகம் கொடுக்காது. சரிங்களா? இது சின்ன குழந்தைக்கு இருந்தாலும் குட்டி சுக்கிரன் எடுக்காதீங்க. அதாவது குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும்னு கூட பார்க்காதீங்க. ஆட்சி பெற்று இருந்தா அதுவும் யோகமாக தான் பேசும், தோஷமா பேசாது. சரிங்களா? இதே அமைப்பு தாங்க மற்ற லக்னத்துக்கும் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ நான் மற்ற லக்னத்துக்கு அப்புறம் சொல்றேன். இப்போ வந்து சர லக்னமான மேச லக்னத்துக்கு பாதகாதிபதி எப்படி இருப்பாரு, அது என்ன அப்படின்னு நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ பாதகாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனி பகவான் ஆவார் இந்த லக்னத்துக்கு. சரிங்களா? பாதகாதிபதி ஆட்சி பெற்றிருந்தா இப்ப சனி தசை நடந்தா இது பாதிக்குமா அப்படின்னா அப்படியும் யோசிக்காதீங்க. சரிங்களா? அது வந்து இங்க இவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் 10க்கு அதிபதியாகவும் ஆவார், கர்மாதிபதி. சரிங்களா? இப்போ ஒரு ஜாதகருக்கு இவர் பாதிக்கப்பட்டு இருந்தா அது பிரச்சனை தாங்க கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா அவரே லாபாதிபதியும் ஆவறாரு இல்லைங்களா? அப்படிங்கறதுனால தொழில் மூலியமா அவங்களுக்கு லாபம் தான் கிடைக்குமே தவிர அதனால பாதகம் எதுவும் நடக்காது. நல்லாவே இருக்கும் ஆட்சி பெற்றிருந்தால். சரிங்களா? தொழில் முன்னேற்றம் நல்லாவே இருக்கும் ஜாதகருக்கு. சரிங்களா? இங்க வந்து அவர் தொழிலுக்கும் காரகரே ஆவாரு அப்படிங்கறதுனால இதுவும் நல்ல அமைப்பா தான் இருக்குமே தவிர தோஷமா பேசாது. சரிங்களா? ஏன்னா இந்த லக்னத்துல வந்து இவர் உக்காந்தானா சனி பகவான் நீச்சம் அடைஞ்சிருவார். சரிங்களா? அதே இந்த லக்னாதிபதி சனியோட வீடு இன்னொரு வீடான 10ஆம் இடத்துல உச்சம் பெறுவார் அப்படிங்கறதுனால அவ்வளவா பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இங்க சுபர்கள் பார்வை, இந்த லக்னத்தோட சுபர்களுடைய பார்வை இருந்தாலும் அது யோகமா தான் பேசுமே தவிர பாதகம் நடக்காது. சரிங்களா? வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு உண்டான நல்ல பலன்கள் கண்டிப்பா அந்த சனியுடைய திசை கொடுக்குமே தவிர தோஷமா பேசாது. ஒருவேளை இங்க சனி பகவான் வக்ரம் ஆயிட்டா அப்ப பாதிப்பு கொடுப்பாரு. பாருங்க, இங்க சனி பகவான் பாதகஸ்தானத்துல உட்கார்ந்திருந்து இங்க இவர் வக்ரம் ஆயிட்டா அப்ப வேணா ஒரு பிரச்சனை, அதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆட்சி பெற்று மூலத்திருகோணஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார் சனி பகவான். இங்க இவர் வக்ரம் ஆயிட்டானா கண்டிப்பா அப்ப வேணா பாதகம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுவும் வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்குமே தவிர பிரச்சனை அளவா கொடுக்காது. தொழில பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? ஏதாவது வேலைக்கு ஏதாவது போறாங்க அப்படின்னா அது மூலயமா பிரச்சனை கொடுக்கறதுக்கு மேலதிகாரிகள்னு இருக்காங்கல்ல, அவங்க மூலயமா ஏதாவது பிரச்சனை கொடுக்கறதுக்கு இடம் மாறிக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரச்சனையை தான் கொடுப்பாங்களே தவிர அப்பையும் பெருசா நடக்காது. சரிங்களா? இது யோகமா பேசணும்னா இவரோட ராகுவோ கேதுவோ சேர்ந்து இருந்தாலும் அப்பையும் அது யோகமா தான் பேசுமே தவிர தோஷமா பேசாது. சரிங்களா?
இது இந்த சர லக்னமான 2 ஏழாம் அதிபதிகள் மாரகாதிபதியும் 11ஆம் அதிபதியும் பாதகாதிபதியுமா வர்றது இந்த அமைப்பில் இருந்தால் நல்ல அமைப்பில் தான் இருக்குமே தவிர வேற எந்த தோஷமும் பேசாது. அதாவது தோஷமாக பேசாமல் யோகமாக தான் பேசும். சரிங்களா? இப்போ சரி, இப்போ இங்கே வந்து இங்கே ஆட்சியாக இல்லை, மற்ற ராசியில் ஏதாவது இருந்தானா அப்போ ஏதாவது பிரச்சனை கொடுக்குமானா அப்பையும் கொடுக்காதுங்க. ஏன்னா அந்த ஸ்தானத்திலேயே உட்காந்தே அவங்க பிரச்சனை கொடுக்காத அமைப்பை நான் சொல்லிட்டேன். மற்ற ராசின்னா அந்த ஆதிபத்தியம் என்ன, அதோடைய அந்த வீட்டின் அதிபதி எப்படி இருக்காங்க, அவங்களோட இணைஞ்ச கிரகம் என்ன, பார்த்த கிரகம் என்ன, அதுக்குண்டான பலாபலன் தான் அங்கே நடக்குமே தவிர எடுத்த உடனே மாரகமும் பாதகமும் அவங்க கொடுப்பாங்களா, அதனுடைய அதிபதிகளாச்சே அப்படின்னு நாம் எடுக்காம அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற கிரகத்துடைய அந்த இங்க மாரகாதிபதியோ பாதகாதிபதியோ போய் வேற ராசியில இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. வேற ராசியில இருக்கும்போது அந்த வீட்டின் அதிபதி என்ன ஆதிபத்தியம், அவங்க எப்படி இருக்காங்க, அவங்களோட கூட சனி, அந்த சனியோடைய சுக்கிரனுடைய எந்த கிரகங்கள் இணைஞ்சிருக்குன்னு பார்த்துக்கோங்க. குருவுடைய பார்வையோ அந்த லக்னத்தோட சுவர்களுடைய பார்வையோ இணைவோ இருந்துட்டா அதுவும் பாதிப்பு கொடுக்காது, யோகமாக தான் பேசும். சரிங்களா? இதுதாங்க. அடுத்த லக்னமானது சொல்றேன். இன்னொரு லக்னம் கூட உதாரணத்துக்கு போட்டு காட்டிடுறேன். இப்போ வந்து அடுத்த லக்னமான கடக லக்னம், சரலக்னம். இங்க கடக லக்னத்துக்கு சரலக்னமானது என்னமா வரும்னா, இங்க சூரியனுடைய வீடு 2ஆம் வீடு, 2 ஏழாம் இடம் மாரகஸ்தானமாகவும், 2 ஏழாம் இடம் மாரகஸ்தானமும் 11ஆம் இடம் பாதகஸ்தானமாகவும் வருங்க. சரிங்களா? இங்க கடகலக்னம் சரலகினம். இந்த சரலக்னத்துக்கு 2 ஏழாம் இடம் மாரகஸ்தானமாகவும் 11ஆம் இடம் பாதகஸ்தானமாகவும் வரும். இங்க வந்து இந்த லக்னத்துக்கு வந்து இவர் நட்பு கிரகமாகவும் 2ஆம் அதிபதியாக வர்றதுனால இங்கேயும் இந்த ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றே இருந்தாலும் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா சந்திரனுக்கு சூரியன் நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால பாதிப்பு கொடுக்காது. இதுவும் யோகமாக தாங்க பேசும். சரிங்களா? இங்க பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா இந்த சர லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டானா சனி பகவான் வந்து பகை கிரகமா வருவார். சரிங்களா? இந்த பகை கிரகம் 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பது குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி அப்படின்னு ஒற்றுமை குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் தான் பிரச்சனை கொடுப்பாரு, மற்ற விஷயத்துல பிரச்சனை கொடுக்க மாட்டார். சரிங்களா? இது குடும்பத்துல மட்டும்தான் பிரச்சனை கொடுப்பார். அதே சுவர்கள் பார்வையோ ஏதாவது சேர்க்கையோ இருந்துட்டா அதுவும் பாதிப்பு கொடுக்காது. இது மாரகம் செய்யாது. ஏன்னா சனி ஆட்சி பெற்ற ஆயுள் காரகன் ஆட்சி பெற்றே இருக்கார். அவரே அஷ்டமாதிபதியும் ஆவார். அவர் ஆட்சி பெற்று இருப்பது நல்ல அமைப்பு. இங்க சந்திரன் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். சரிங்களா? அடுத்தது 11ஆம் இடம் பாதகஸ்தானமாக வரும். இங்க பாதகஸ்தானம் அப்படின்னு எடுத்தோம்னா இதனுடைய அதிபதியார் சுக்கிர பகவான் ஆவார். இங்க சுக்கிரன் வந்து இந்த இடத்துல வந்து என்ன வித்தியாசம் அப்படின்னா இவரே சுகாதிபதியாகவும் ஆவார். இந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி ஆட்சி பெற்று 11ஆம் இடத்துல இருப்பது லாபமாக தான் கொடுப்பாரே தவிர தோஷமா பேச மாட்டார், பாதிப்பும் கொடுக்க மாட்டார், பாதகம் தன்மையும் செய்ய மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா இந்த சர லக்னமான கடக இந்த ராசிக்கு கடக ராசி ஆகும். இந்த கடக ராசி அதிபதியான சந்திர பகவான் இங்க உச்சம் பெறுவார். சரிங்களா? இங்க வந்து உச்சம் பெறுவார் அப்படிங்கறதுனால இங்க தன்னு 11ஆம் இடம் பாதகஸ்தானத்துல போய் சந்திர பகவான் உச்சம் அடையும் அப்படிங்கறதுனால பாதிப்பு இருக்காது. சரிங்களா? ஒரு ஸ்தானத்துல பொறுத்த வரைக்கும் பாத்துங்க, அந்த ஆட்சி பெற்ற கிரகத்துக்கும் அந்த ஸ்தானத்துல இருக்கிற உச்ச பெற்ற கிரகத்துக்கும் அந்த உரிமை அதிகமா இருக்குங்க. சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஸ்தானத்துல இங்க ஸ்தானம் சொல்லிடுறேன். இங்க ஸ்தானத்துல வந்து பாருங்க, இங்க ரிஷபராசி 11ஆம் இடம். சரிங்களா? இதனுடைய அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். இது தன்னுடைய வீடு, ஆட்சி வீடு. இங்க வலுவா இருக்கார். சரிங்களா? அதே இந்த வீட்டுக்கு இன்னொரு அமைப்பு, இன்னொரு கிரகம் அப்படின்னு உச்சம் பெறும் கிரகம். அந்த உச்ச பெறும் கிரகம் இங்க உட்காந்தாலும் வலுமையா இருக்கும், நல்ல வலுவா உட்காந்து திசை நடக்கும். சரிங்களா? இங்க லக்னாதிபதியே இந்த இடத்துல போய் உச்சம் பெறும் அப்படி அமைப்பு ஆவறதுனால இங்க 11ஆம் இடம் லாபமா தான் பேசுமே தவிர இவங்களுக்கும் பாதகம் பண்ணாது. இந்த கடக லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் மட்டும் தாங்க வித்தியாசம். மற்ற லக்னத்துக்கெல்லாம் வந்து அந்த லக்னாதிபதியே போய் உச்சமாகிற அமைப்பு இல்லைங்க. ஆனா இந்த லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் பாதகஸ்தானத்திலே லக்னாதிபதி போய் உச்சமாகிறது நல்ல அமைப்பு அப்படிங்கிறதுனால இங்க சுக்கிரனே அமைப்புல இருந்தாலும் பாதகம் நடக்காது, யோகமா தான் பேசும். சரிங்களா? இதுதாங்க இந்த அதாவது சரலக்னத்துக்கு உண்டான அமைப்பு. இதே அமைப்பு தாங்க இங்க சரலக்னமா வரும் துளாராசி. அதே போல மகரமும் சரலக்னமா வர அமைப்பு. நம்ம இப்ப ரெண்டு லக்னத்துக்கு உதாரணமா போட்டு காட்டுறேன். இதே அமைப்புலயே நீங்க செக் பண்ணிக்கங்க. அவங்க எடுத்த உடனே இவங்க மாரகாதிபதி பாதகாதிபதி பாதிப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம செக் பண்றதுக்கு முன்னாடி நாம மேல சொன்ன மாதிரி அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் பிரச்சனை கொடுக்கணும். இல்லை சின்ன வயசுல நடக்குதுன்னா அவங்க ஆயுளை செக் பண்ணிக்கோங்க. அவங்க ஆயுளுக்கு வந்து நல்ல அமைப்புல இருந்துச்சுன்னா, பாதிக்கப்படாம அமைப்புல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ஆயுளுக்கு பங்கம் வராது. அவங்களுக்கு ஏற்ற 10ஆம் இடம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு 30 வயசு 35 வயசுக்குள்ள ஒரு மாரக திசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்டான பிரச்சனை என்ன கொடுக்கும்? இப்போ அந்த உடனே அந்த லக்கணத்துக்கு உண்டான என்ன பிரச்சனை வரும்னு நம்ம டக்குன்னு எடுக்கலாம். அது எப்படி வரும்னா அப்படின்னா, இப்போ அந்த லக்கணத்துல 10ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பாருங்க. இப்போ மாரகாதிபதி திசை நடக்குது அந்த ஜாதகருக்கு. இப்போ 10ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டு இருந்தா அவங்களுக்கு ஏதாவது சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தானா கண்டிப்பா அங்க போய் கை வைக்குங்க. ஏன்னா அந்த ஸ்தானம் வீக்கா இருக்கு, அந்த ஸ்தானாதிபதியும் வீக்கா இருக்காங்க அப்படின்னா இரண்டாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ பார்ட்னர்ஷிப் கணக்கு வருது. அதாவது இரண்டாம் இடம் தனம்ஸ்தானம். இப்போ சரலக்னத்துக்கு நான் சொல்ல வரேன் பார்த்துங்க, இதை வச்சு சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு ஒரு 30-35 வயசு நான் சொன்னேன் இல்லைங்களா, நடுத்தர வயசுல ஒரு சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்காரு. அவங்களுக்கு வந்து அப்போ வந்து மாரகாதிபதியுடைய திசை வருது, சரிங்களா? அப்புறம் வருது அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பிரச்சனை என்னன்னா, இங்க உடனே அவங்களுக்கு உடனே ஆயிலை செக் பண்ணிடுங்க. ஆயிலை செக் பண்ணிட்டு அதுக்கு பாதிப்பு கொடுக்காதுன்னா அடுத்த பிரச்சனை எங்க போய் விடும், அந்த கிரகம் போய் விடும் அப்படின்னா, இப்ப சூரிய தேசியோ சனி தேசியோ நடக்குது. இங்க எங்க கை வைக்கும் அப்படின்னா சூரியனால எந்த அளவு பாதிப்பு வராது இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அவ்வளவா பாதிப்பு வராது. அங்க சாரத்தை மட்டும் செக் பண்ணிக்கங்க. அங்க சாரநாதன் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தா ஏதாவது அதுக்கு உண்டான பலன்கள் கொடுக்குமே தவிர மற்ற விஷயத்துல பாதிப்பு கொடுக்காது, சரிங்களா? இங்க சர லக்னமான ஏழாம் இடம், ஏழாம் இடத்த அதிபதி ஒருவேளை திசை நடக்குது அல்லது வக்கரமே ஆயிருக்காரு. ஏன்னா ஏழாம் அதிபதி இங்க திசை நடந்தா மாரகாதிபதி ஆவறதுனால இங்க பிரச்சனை கொடுத்துருமா அப்படின்னா குடும்பஸ்தானத்துல பிரச்சனை கொடுக்கும். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு இந்த மாதிரி கொடுக்குது அப்படின்னா அவங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல கை வைக்காது. ஏன்னா இவர் தொழிலுக்கும் காரகரே ஆவார், சரிங்களா? அப்படிங்கிறதுனால தொழில கை வைக்க மாட்டாரு, குடும்பத்துல போய் பிரச்சனை பண்ணி விட்டுருவாரு. இல்ல பிரச்சனை வந்து குடும்பத்துல இல்ல, பாதிப்பு இல்ல அப்படின்னா இங்க சனி வக்கரமாய் தான் இருப்பார். வக்கரமாய் திசை நடக்குதுன்னா உடனே 10ஆம் இடத்தை போய் செக் பண்ணிடுங்க. 10ஆம் இடத்தை போய் செக் பண்ணிடுங்க. 10ஆம் இடத்த அதிபதியோ பாதிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா அந்த இடத்துல கை வைப்பார். ஏன்னா தொழிலுக்கும் காரகர் அப்படிங்கிறதுனால தொழில் ஸ்தானாதிபதி அவரே ஆவாரு, தொழிலுக்கு காரகர் ஆவாரு. அந்த தொழில் ஸ்தானாதிபதி வீக்காவோ அந்த ஸ்தானமும் வீக்காவோ இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்க சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தா அங்க பிரச்சனை வைப்பாரு. அதை ஏதாவது ஒரு தொழில் நஷ்டம், ஏதாவது வெளியில பணம் மாட்டிக்கிச்சு, வரல, எனக்கு தொழில் நஷ்டமாயிடுச்சு, ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த பிரச்சனை தான் இவர் கொடுப்பாரு. இல்ல அதுல கொடுக்கல அப்படின்னா ஒரு வேளை வேலை செஞ்சிட்டு இருக்காரு, ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இங்க அங்க அந்த வேலை அவங்களால ஒரு இடத்துல இருக்க முடியாது, இடமாற்றம் வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? அடுத்தது அவங்களுக்கு வந்து மேலதிகாரி மூலியமா பிரச்சனையை கொடுப்பார். இந்த மாதிரிதான் சுத்தி சுத்தி ஒரு பிரச்சனை கொடுக்கல. இப்ப குடும்ப ஏழாம் அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அவர் காரகர் என்ன காரகர், அந்த காரகர் உண்டான பிரச்சனை கொடுப்பார். இல்லைன்னா அந்த ஆதிபத்தியம் என்ன வாங்கியிருக்காங்களோ அந்த பிரச்சனையை கொடுப்பார். இல்ல அதிலெல்லாம் கொடுக்கல அப்படின்னு எடுத்துக்கிட்டா உடனே காரகத்துக்கு வந்துருங்க. அந்த காரகத்துக்கு உண்டான ஆதிபத்தியம் என்னவோ அந்த பாவம் எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அந்த பாவகமும் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா இங்க காரகர் திசை நடக்கும் போது அதோட பிரச்சனை இங்க கொண்டு வந்து விட்டுருவார். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? இந்த இப்படிதான் நம்ம செக் பண்ணிட்டே போகணுமே தவிர எடுத்த உடனே மாதகாதிபதி மாரகாதிபதி பிரச்சனை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்ம எடுக்காம அவங்க வயசையும் கொண்டு வந்து சேர்த்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்கும் அந்த திசையில, அவர் என்ன காரகர், என்ன மாதிரி ஆதிபத்தியம் பெற்றிருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும், அடுத்தது அப்படியே நம்ம செக் பண்ணிக்கிட்டே போனோம்னா இதுதான் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டுன்னு நாம் ஒரு முடிவுக்கு எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ நான் ரெண்டு சரலகணமான மேசம் கடகத்தை வச்சு ஓரளவு புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் இந்த ரெண்டு லக்னத்துக்கும் நீங்கள் அதே மாதிரி செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ பாதகாதிபதி மாரகாதிபதி எடுத்ததுன்னா நீங்கள் ஆயில போய் பார்க்காதீங்க. சாரி, பிரச்சனை கொடுத்துருமான்னு பார்க்காதீங்க. என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் தெளிவாக முடிவும் எடுக்கலாம். சரிங்களா? அதுக்கு ஒரு உதாரணத்தையும் நான் உங்களுக்கு ஒரு ஐடியா மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்படியே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகத்துக்கு நான் இப்போ சொன்ன மாதிரியே இந்த மாதிரி அவங்களுக்கு வந்துச்சுன்னா அவங்களுக்கு இது எது எது இடம் எந்தெந்த பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா அது இதில் தான் அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும், மற்ற விஷயத்தில் பிரச்சனை கொடுக்காது அப்படின்னு நான் ஒரு டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து அவங்களுக்கு சொல்லிடலாம். அப்போ செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கு அப்படி தான் பிரச்சனை கொடுத்துருக்கும். சரிங்களா? இதுதாங்க சரலக்னமான இந்த 4 லக்னத்துக்கு மாரகாதிபதியான 2 ஏழாம் அதிபதிகள், பாதகாதிபதி 11ஆம் அதிபதிகள் எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு நான் 2 லக்னத்துக்கு உதாரணமாக போட்டு உங்களுக்கு நான் காட்டினேன். சரிங்களா? இதே மாதிரி நீ மற்ற லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.